இன்னைக்கு பாருங்க, வைகோ அவருடைய மகன் தேம்பி தேம்பி அழுகுறார். திருச்சி டிவி பாத்தீங்களான்னு தெரியல, தேம்பி தேம்பி அழுகுறார். எதுக்கு அழுகுறப்ப சொல்றார், நீங்க KN நேருவனை வற்புறுத்துறீங்க, எனக்கு தொந்தரவு கொடுக்குறீங்க, உதயசூரியன் சின்னத்துல நிக்க சொல்றீங்க, தேம்பி தேம்பி சின்ன குழந்தை மாதிரி அழுகுறார். ஆனா இங்க OPS ஐயா ராமநாதபுரத்திலே சுயேட்சை சின்னத்துல நிற்கிறார். டிடிவி தினகரன் அவர்கள் 2 தொகுதியில் அவருடைய சின்னத்துல நிற்கிறார். பாருங்க, அந்தந்த கட்சி எப்படி நிற்க வேண்டுமோ அப்படி நில்லுங்க, உங்களுக்கு நாங்க நிக்கிறோம். நம்முடைய நோக்கம் என்பது நிறைய தலைவர்கள், நிறைய தொண்டர்கள், சாதி மதத்தை தாண்டி எல்லோரும் ஒன்றாக இணையும் பொழுதுதாங்க மாற்றம் வரும். இதுக்குள்ள யாரோ ஒருத்தருக்கு ஈகோ அதிகமாகி, இல்ல நான் பெரிய ஆளா வரணும், ஆனால் உன்னை நசுக்கப் போகின்றேன் என்றால் இந்த கூட்டணி எப்பொழுதும் நிலைத்து நிற்காது. அதனால் சகோதர சகோதரிகள், நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது ஆட்சி மாற்றத்திற்காக நாம் ஒன்றாக சேர்ந்திருக்கின்றோம். ஆட்சி மாற்றத்திற்காக. இல்லாட்டி எதுக்குங்க ஐயா OPS ஐயா போய் எதுக்கு ராமநாதபுரத்துல சுயேட்சை சின்னத்திலேயே நிக்க போறாங்க, சிட்டிங் MLA. எல்லோரும் தன்னை தாண்டி தமிழ்நாட்டுல மாற்றம் வரணும், நான் போய் நிக்கிறேன். எனக்குங்க ஐயா மாநில தலைவராக நிறைய பணி இருக்கு, நிறைய பணி இருக்கு. இன்னைக்கு நான் நாளை காலையில பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில நம்முடைய வேட்புமனு தாக்கல் பண்றாரு நயினார் நாகேந்திரன், அங்க இருக்கணும். ஊட்டியில அண்ணன் முருகன் அவர்கள் வேட்புமனு தாக்கல் பண்றாங்க, அங்க இருக்கணும். நான் பிறந்த கரூர்ல வேட்புமனு தாக்கல் பண்றாங்க, அங்க இருக்கணும். எல்லா ஊழியர் கூட்டத்துக்கும் போகணும், சென்னையில் இருக்கணும். அங்கிருந்து வேட்பாளர் தொலைபேசியில் அழைச்சிக்கிட்டு இருக்காங்க, எப்ப நான் வருவீங்க? திருவண்ணாமலையிலிருந்து சகோதரர் அஸ்வத்தாமன் கூப்பிடுறாரு, அண்ணா என்ன நிக்க சொல்லிட்டீங்க, பிரச்சாரத்துக்கு நீங்க எப்ப வருவீங்க, கிளம்பி வாங்க. தெளிவாக கட்சியில் எல்லாத்துக்கிட்டையும் சொன்னேன், நான் போட்டி போட போவது கிடையாது, நான் வேலை பார்க்க வேண்டும். ஆனா மேல நம்முடைய தலைவர் சொன்னாங்க, இல்ல மாற்றம் வர வேண்டும் என்றால் நீயும் களத்திலே நிற்க வேண்டும். கோயம்புத்தூருக்கு 2026க்கு முன்பே நாம் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்கின்றோம்னு காட்டிட்டு நீங்க மக்கள்கிட்ட ஆதரவு கேளுங்க. ஒரு சாதாரண மனிதனா போய் மக்கள்கிட்ட ஆதரவு கேட்காதீங்க. 2024 பாராளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு 700 நாட்கள் இருக்கிறது. 700 நாட்கள் சட்டமன்ற தேர்தல். 700 நாட்கள்ல வேலை செஞ்சுட்டு மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க, ஐயா வாக்கு போட்டீங்க, ஓட்டு போட்டீங்க, 700 நாள் இவ்வளவு செஞ்சிருக்கோம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, மாத்தி காட்டு. 234 தொகுதிகளிலும் ஜெயித்த ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் மாற்றத்தை காட்டும். அது மோடி ஐயா நீங்க பாருங்க, ஐயா இவங்க சொல்றாங்க, எனக்கு தெரிந்து குஜராத்துக்கு கூட மோடி ஐயா இவ்வளவு போனது கிடையாது, குஜராத்துக்கு கூட இவ்வளவு போகல, தமிழ்நாட்டிற்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கின்றார், வந்துகிட்டே இருக்கார், வந்து கொண்டே இருக்கின்றார். கோயம்புத்தூர் ரோட் ஷோ, பல்லடம், அதன் பிறகு தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோவில், சென்னை, மதுரை, திருச்சி, இதெல்லாம் கடந்த 6 மாத காலத்துல மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஊர்கள். மோடி அவர்கள் இதை தவமாக எடுத்திருக்கின்றார். தமிழகத்துல அரசியல் மாற்றத்தை நான் பார்க்க வேண்டும் என்று மோடி ஐயா தவமா இறங்கியிருக்கார்.
அதனால் இந்த நேரத்தில் நாம் அனைவருமே மோடி ஐயாவின் பின்பு நிற்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. 70 ஆண்டு காலமாக செய்ய முடியாததை நாம் எல்லாம் இணைந்து 2024 பாராளுமன்ற தேர்தல் நம்ம செய்ய போறோம். இப்ப வேட்பாளரை பத்தி சொன்னாங்க. இப்ப வேட்பாளர்லாம் இப்படி இல்லை, நான் annamalai அண்ணாட்ட டிபேட்டுக்கு போனோம், இல்லை annamalai அண்ணாட்ட 1 to 1 போனோம், நான் annamalai அண்ணன் ஒரே மேடையில் உட்காந்து நாங்கள் பேசணும், annamalai வர சொன்னோம். நான் அதுக்கு பல இடத்துல பதில் சொல்லிட்டேன். ஐயா, நான் இங்கே ஏதோ ஒரு வேட்பாளர்கிட்ட போட்டி போடுறதுக்கு நான் வரலைங்க ஐயா. 3 வேட்பாளர் இருக்கிறாங்க, annamalai அவர், பி அவர், சி அவர், 10 பேர் இருக்கிறாங்க, எல்லாம் ஒன்றா மக்கள் முன்னாடி நிற்கிறாங்க. அதுக்காக வரவில்லை. அதற்கான அரசியல் இது இல்லைங்க. இந்த தேர்தல் என்பது ஒரு 3 வேட்பாளர் போட்டி போட்டு அதில் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கறதுக்கான தேர்தல் இல்லைங்க. அந்த வேட்பாளரில் போட்டி போட்டு எனக்கு என்னங்க ஆகும்? எனக்கு எதுவும் ஆக போறது இல்லை, உங்களுக்கு எதுவும் ஆக போறது. நம்முடைய போட்டி என்பது தமிழகத்தில் நடக்கக்கூடிய அராஜக அரசியலை ஒழித்து கட்ட வேண்டும், அதனோடு போட்டி. பண அரசியலை ஒழித்து கட்ட வேண்டும், அதோடு போட்டி. கோயம்புத்தூருக்கு வளர்ச்சினா என்னன்னு காட்டணுங்க, அதோடு மட்டும்தான் போட்டியோ தவிர ஒரு வேட்பாளர்கிட்ட சண்டை போடுறதுக்கு நாம் இங்க வரலைங்க. நாம் எல்லாம் கோபாலபுரத்தோடு சண்டை போட்டு அரசியல் செய்பவர்கள், தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக துடித்துக் கொண்டிருப்பவர்கள். ஆனால் நீங்கள் அனைவரும், என்னுடைய அன்பான வேண்டுகோள், நீங்கள் வேட்பாளர்கள் என்று நீங்கள் முதல்ல நம்பணும். நீங்க annamalai என்ன வேட்பாளர் நீங்க நம்பக்கூடாது, நீங்க தான் வேட்பாளர். நீங்க கேட்கல, இது என்ன ஆச்சரியமா இருக்குன்னே, நாங்க உங்க பேச்சை கேட்க வந்தோம், நீங்க நைஸா எங்களை வேட்பாளருங்கிறீங்க, அப்ப எங்க தலைமையில வேலையை அதிகப்படுத்துறீங்க, அப்ப நாங்க வேலை செய்யணுமா? நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள் என்னன்னாங்க, இந்த தலைமுறைங்க ஏழை என்கின்ற ஜாதியை ஒழித்து காட்டுவோம், நம்ம தலைமுறையில காட்டுவோம். ஏழை என்கின்ற ஜாதி ஒழி. ஐயா, வீடு இல்லாதவர்களுக்கு 4 கோடி பேர்த்துக்கு வீடு கொடுத்திருக்கோம். 4 கோடி பேர். இன்னும் கோடிக்கணக்கான மக்கள் வீடு இல்லாம இருக்கிறாங்க. வீடு கொடுக்கணும். மோடி அவர்களை பொறுத்தவரை ஆரம்பித்த வேலையில பாதியில் இருக்கார். 70 ஆண்டுகளாக இருந்த அசுத்தத்தை 10 வருஷத்துல பண்ணியிருக்கார். ஐயா, நாம் 2024 மோடி ஐயா தெளிவா சொல்றார், நாம் ஏதோ 10 வருஷம் ஆண்டு விட்டு இன்னும் 5 வருஷம் கேட்கலை, செய்ய வேண்டிய வேலை பாக்கி இருக்கிறது என்ற 5 ஆண்டுகள் கேட்கின்றோம். இன்னும் செய்ய வேண்டிய வேலை பாக்கி இருக்கு. பெண்கள் முன்னேற்றத்திற்காக, விவசாயிகளுடைய முன்னேற்றத்திற்காக, வீடு இல்லாதவர்களுக்கு கடைசி மனிதனுக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டும். எத்தனையோ வேலைகள் நமக்கு பாக்கி இருக்கு. நாம் இதை சங்கல்பமாக தவமாக கோயம்புத்தூர்ல இந்த வளர்ச்சியை காட்ட வேண்டும். எல்லா தரப்பட்ட மக்களையும் நம்மோடு அரவணைத்து எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக நாம் வந்திருக்கின்றோம் சகோதர சகோதரி.